நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே 2024 நாடாளுமன்ற தேர்தல் யார் வரவேண்டும் என்பதற்கான தேர்தல் இல்லை, யார் வரக்கூடாது என்பதற்கான தேர்தல். ஆர். மகேந்திரன் அதிரடி பேச்சு. திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க.ஸ்டாலின் அவர்களின் 71வது பிறந்தநாள் மற்றும் கழக அரசின் 2024ம் ஆண்டின் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நீலகிரி மாவட்டம் நெல்லியாளத்தில் நடைபெற்றது. திமுக கழக தகவல் தொழில்நுட்ப அணி இணை செயலாளர் ஆர். மகேந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். 2024 நாடாளுமன்ற தேர்தல் யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல் இல்லை, யார் வரக்கூடாது என்பதற்கான தேர்தல். பாஜகவின் தமிழக துரோகங்கள், பொய் பிரச்சாரங்கள், ஏமாற்று வேலைகள் என்ன என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி நான் பேசுகிறேன். பிரதமர் தற்போது வாரம் வாரம் தமிழகம் வருகிறார். 2-3 தமிழ் வார்த்தைகளை கற்றுக்கொண்டு தமிழகத்திற்கு வந்து பேசினால் தமிழர்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என நினைக்கிறார். பாஜகவால் அதிமுக சிதற கிடக்கிறது. தமிழக நலனில் பாஜகவுக்கு அக்கறையே இல்லை. ஓட்டுக்காக இப்போது ஜெயலலிதா புகழ் பாடுகின்றனர். ஐடி மற்றும் இடி பாஜக ஆளும் மாநிலங்களில் வேலை செய்வது இல்லை. பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் சிறப்பாக வேலை செய்வது போல் காட்டி மாற்று கட்சிகளுக்கு பயத்தை ஏற்படுத்த நினைக்கின்றனர். ஜிஎஸ்டி மூலம் நாம் மத்திய அரசுக்கு வழங்கும் வரி பணத்தில் 29 பைசா மட்டுமே தமிழகத்திற்கு வழங்கப்படுகிறது. ஆனால் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு 4 ரூபாய், 5 ரூபாய், 6 ரூபாய் வழங்குகின்றனர். தமிழ்நாட்டின் உரிமைகளை விட்டுக் கொடுக்காமல் போராடுவது திமுக மட்டுமே. முதன் முதலாக மாநில கட்சி ஆட்சிக்கு வந்தது தமிழகத்தில்தான். அது திமுக ஆட்சி. தமிழகத்தில்தான் செழிப்பான சிறப்பான ஆட்சி நடக்கிறது. திமுகவின் இந்த மக்கள் ஆட்சிக்கு மக்கள் என்றும் துணையாக இருக்க வேண்டும் என பேசினார்.
பாராளுமன்றத்துக்கோ போக முடியும். இது ஒன்றும் எழுதி வைக்கிற சொத்து கிடையாது. நம்மளை தப்பா இப்படி சொல்லக்கூடிய நேற்று ஒரு பட்டியல் வந்து பிஜேபியோடைய பார்லிமெண்ட் எலெக்ஷனுடைய பட்டியல் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா என்ன தமிழாயிடுச்சு, இந்தியாங்கிற மதிப்பு இருக்குது. சரி, தப்பில்லை. அப்படி இருந்தால் இலங்கையில நம்ம தமிழர் மீனவர்கள் எத்தனையோ பேர் வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தளபதியார்கள் ஆட்சிக்கு வந்தபோது மறந்து விட வேண்டாம். அப்போ கொரோனா தலை தூக்கி நின்றது. இங்கே இந்த கடைகள்லாம் எதுவும் எல்லாம் மூடி இருந்து நிச்சயமாக போக்குவரத்து இல்லை, பணம் இல்லை. முடியாத ஒரே இடம் தமிழ்நாடு, கேரளான்னு சொல்லி அதை பிடிப்பதற்கு பல விதமான பொய் பிரச்சாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
4 வருஷமா இந்த பக்கமே வரல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இப்போ வார வாரம் வந்துட்டு இருக்கிறார். வார வாரம் சாதனைகள் நம்மளது அறிக்கை 2021ல தளபதியார் கொடுத்த அறிக்கை, தேர்தல் அறிக்கையில செய்திருக்கிற சாதனைகள் முழுதாக செய்திருக்கிறோமா இல்லையான்னு பார்த்து கொண்டு அன்னைக்கு ஓட்டு. யார் வரக்கூடாது என்பதற்குண்டான தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி தேர்தல். ஒரே ஒரு பாயிண்ட் மறந்துட்டேன், ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுங்க, இன்னும் 2 நிமிஷம். 2000 செய்திருக்கக்கூடிய சாதனைகளும் இன்னுமேல் அடுத்த எலெக்ஷனுக்கு முன்னாடி 26க்கு முன்னாடி செய்ய வேண்டிய திட்டங்கள் பற்றி பேசலாம் என்று நினைத்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று பற்றி தான் நான் பேச இருக்கிறேன். அது நீங்க யாராவது வடநாட்டில் குஜராத்தோ எங்கேயாவது போயிருந்தீங்கன்னா அவங்களுடைய தலைநகர் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக இருந்திருக்கலாம். ஆனா அதே முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் 2014ல மோடியா லேடியான்னு சொல்லி விரட்டி அடிச்சது அதே நரேந்திர மோடியை தான் தமிழ்நாடு கொடுப்பாங்களாமா. இதெல்லாம் புலியும் இருக்குது யானையும் இருக்குது. புலி பசிச்சதுன்னா புள்ள திங்குமா? பசித்தாலும் புள்ள எல்லாம் திங்க மாட்டோம், உனக்கு ஓட்டே போட மாட்டோம், உனக்கு ஓட்டு போட்டால் தான் நீ எங்களுக்கு காசு கொடுப்பேன்னு நினைச்சு நான்.